Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி Thengai paal rasam எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சி ஜாரில் 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, 4-5 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு, கடுகு பொரிஞ்சதும் ஒரு வத்தல், இது பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை, நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை இதோட சேர்த்துக்கலாம். இது பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கி விடுங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா கரிஞ்சிரும். கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ வதங்கிடுச்சு. இதோட ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விடுங்க. இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும் போது தக்காளி சீக்கிரமாக வதங்கிரும். இப்போது தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போது நல்லா கலந்து விட்டாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு 1 கப் அளவு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விடுங்க. இப்போது நல்லா கலந்து விட்டாச்சு. அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது லைட்டாக நுர பொங்கி வரட்டும். மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். ரசம் நல்லா கொதிக்கக்கூடாது, லைட்டாக நுர பொங்கி வந்தாலே போதும். இப்போது நுர பொங்கி வந்துடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான், Thengai paal rasam சூப்பராக ரெடியாகியாச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.